நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் WATER LETTUCE ஆகாய தாமரை செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வெங்காய தாமரைன்னு பேர் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆகாய தாமரை. இது நீருக்கு மேலே மிதக்கக்கூடிய ஒரு தாவரம். இது அந்த இடத்துல மிதக்கிறனால இது ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேர் பகுதியெல்லாம் தண்ணிக்கு உள்ளே இருக்காது, தண்ணிக்கு மேலே அதோட சத்துக்களை உறிஞ்சிக்கிட்டு வளரக்கூடியது. நீங்கள் அதிக அளவில் இது ஏரிகளில், குளம், குட்டைகளில் பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட வடிவு பார்த்திங்கன்னா இதோட இலைகள் காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பூக்கள் அதோட இலைகளோட அமைப்பு பார்த்திங்கன்னா தாமரை போல் இருக்கும். வெங்காயம் போலையும் தெரியும், அதனால் வெங்காய தாமரைன்னு சொல்லுவாங்க. அது இந்த செடி நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கொண்டு தொந்தரவு செய்யக்கூடிய செடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செடியில் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. நிறைய மருந்துகளுக்கு இது உபயோகப்படுத்தப்படுகிறது. நண்பர்களே, ஆகாய தாமரை, இதுக்கு வெங்காய தாமரைன்னு சொல்லுவாங்க, அந்தர தாமரைன்னு சொல்லுவாங்க. இதோட பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான பூக்களாக இருக்கும். இந்த அந்தர தாமரைன்னு சொல்லக்கூடிய ஆகாய தாமரை ஒரு சிறுநீர் பெருக்கியாக இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் பூஞ்சல் காளான்கள் எல்லாம் இதை அழிக்கக்கூடியது. நண்பர்களே, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டப்ப இந்த ஆகாய தாமரையோட இலைகளை நெய்யிட்டு வதக்கி அதோட கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து, கொஞ்சம் உப்பு சேர்த்து, நீர் சேர்த்து களி பதத்துக்கு கிண்டி அதை ஓரிரு வேளை சாப்பிட்றனால வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, சீதபேதி இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலைகள், அந்த இலைகளை அரைச்சி சாறு எடுத்து ஒரு 20லேருந்து 25 ml வரைக்கும் சாறு எடுத்து தினசரி காலை வேளையில் குடிச்சிட்டு வர்றனால சிறுநீர் கற்களை இது கரைக்கக்கூடியது. இது ஒரு டயூரிக்காகவும் சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, அந்தர தாமரைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆகாய தாமரையோட இலைச்சாறு ஒரு கரண்டி எடுத்து ஒரு கரண்டி பன்னீர் சேர்த்து பனங்கற்கண்டு கலந்து குடிச்சிட்டு வரனால இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி சம அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து சிறு தீயில காய்ச்சி அதை அழுகி நாற்றம் அடிக்கும் புண்களுக்கு போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, ஆகாய தாமரையோடைய இலையை அரைச்சி பசையாக்கி நல்லெண்ணெய் இட்டு வதக்கி நல்லா அதை கெட்டியானதும் அதோட கொஞ்சம் வெட்டிவேர், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து ஒரு பசையாக்கி அதை தலையில் ஒரு பேக்காக போட்டு வச்சுருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வர்றதுனால, இப்படி வாரம் ஒரு தடவை ரெண்டு தடவை குளிக்கிறனால கண்கள் குளிர்ச்சி அடையும், உடல் குளிர்ச்சி அடையும், பேன் பொடுகு போகும். நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி பெண்கள் இன உறுப்பில் வச்சு கட்டுறனால இன உறுப்பு வெளித்தள்ளுதல் சரியாகும். நண்பர்களே, ஆகாய தாமரை வாட்டர் லெட்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அந்தர தாமரையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி ஒரு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து வதக்கி சாப்பிட்டுட்டு வரனால இது சிறுநீரில் ரத்தம் வர்றதை, ரத்தம் கலந்து வர்றதை இது நிறுத்தக்கூடியது. ரத்தத்தை உறையச் செய்வது, இரத்த மூலத்தை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் பை புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலையை அரைச்சி பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து, தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை வெளி மூலத்துக்கு பிஸ்டுலா ஃபிஷர் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். ஆசன வாயில் ஏற்படுற எந்த ஒரு புண்களையும் இது ஆற்றக்கூடியது. சரும நோய்களான சொறி சிரங்குகளுக்கு போட்டுட்டு வரனால அது வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி அந்த ஆவியை ஆசன வாயில் ஆவி பிடிக்கிறதுனால மூலம் வேரோடு சரியாகும். இலைகளை நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி இரவு நேரங்கள் ஆசன வாயில் வைத்து கட்டி படுப்பதால் வெளிமூலம் சரியாகும். நண்பர்களே, ஆகாய தாமரையோட இலைச்சாறு எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கிச்சிலி கிழங்கு பொடி, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் பொடி சேர்த்து சிறு தீயில காய்ச்சி தலை உடல் முழுசும் தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால கண்எரிச்சல் இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. முடி கொட்டுதலை இது சரி செய்யக்கூடியது. பொடுகை போக்கக்கூடியது.